அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிகவும் அதிசக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது. மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள் வருகின்ற Feb-13 வெள்ளிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாளை நம்ம தவற விடவே கூடாதுங்க. நாம் என்ன கேட்டாலும் பெறக்கூடிய நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை பற்றி தான் இந்த வீடியோ முழுமையும் பார்க்க போகிறோம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு 4 மாதங்கள் மட்டுமே வரக்கூடியது. வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் முதல் நாள், இப்பொழுது மாசி முதல் நாள், மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த நாளில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். இது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மாசி மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நள்ளிரவு நேரம் 1:30 தொடங்கி அன்று காலை 10:30 வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது விஷ்ணுவின் கடுமையான அவதாரமான நரசிம்மரை லட்சுமி தேவி அமைதிப்படுத்திய தருணத்தை நினைவு கூறுவதற்குரிய நாள்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணு பகவானின் 4வது அவதாரம் நரசிம்மர் அவதாரம். நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது ஹிரண்ய கசிபு என்கிற அசுரனை, அந்த மன்னனை கொன்ற பிறகு மிகவும் கோபமாக இருந்தார் பெருமாள். அவரின் கோபத்தை லட்சுமி தேவி குறைத்து அமைதியடைய செய்து லட்சுமி நரசிம்மராக மாற்றினார். இந்த தெய்வீக தருண நாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் விஷ்ணுவின் கருணையும் ஆசிகளும் மிகுதியாக இருக்கும். இந்த புண்ணிய காலத்தில் விஷ்ணுவை நாம் வழிபட்டால் அவரின் ஆசியும் பெற முடியும், மகாலட்சுமி தாயாரின் அருளையும் நம்மால் பெற முடியும். அன்றில் இருந்துதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம என்ன வரம் கேட்டாலும் நம் தலையெழுத்தையே மாற்றி நமக்கு அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அமைந்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த வருடம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் February-13 2026 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. வெள்ளிக்கிழமை மாசி 1ஆம் தேதி. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று காலையிலே எழுந்து குளிச்சுட்டு தூய்மையான ஆடை அணிந்து கொண்டு பெருமாள் கோவிலுக்கு 27 பூக்களை எடுத்துக்கிட்டு போகணும். மல்லிகைப்பூ, சாமந்திப்பூ, அரளிப்பூ, உங்களுக்கு எந்த பூக்கள் அன்றைய தினத்தில் கிடைக்குதோ 27 பூக்களை எண்ணி எடுத்துக்கிட்டு பெருமாள் கோவிலுக்கு போகணும். அங்கு சென்று கொடிக்கம்பத்தையும் பெருமாள் சன்னதியையும் 27 முறை வலம் வர வேண்டும். கருவறையை சுற்றி வரும்போது அமைதியாக வரக்கூடாது. நமக்கு என்ன பெருமாளை பற்றிய மந்திரங்கள் தெரியுதோ அதை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா நாராயணா என்று சுற்றி வரும்போது மனதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு முறையும் சுற்றி வந்த பிறகு கொடி கம்பத்துக்கு நேராக நின்று ஒரு பூவை எடுத்து கொடி கம்பத்திற்கு நேராக வைத்துவிட்டு திரும்பவும் வலம் வர வேண்டும். 27 முறை 27 பூக்களையும் இதே போல கருவறையை சுற்றி வந்த பிறகு கொடி கம்பத்துக்கு நேராக 27 பூவையும் வச்சுட்டு நமஸ்காரம் செய்யணும். 27 முறை சுற்றி வர முடியாதவர்கள் கொடி கம்பத்துக்கு பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டு 27 முறை விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை சொன்னாலே போதும். நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னு விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லலாம். அப்படி சொல்ல முடியலனா 3 முறை சொன்னால் கூட போதும். நாராயணா என்று சொல்லி அந்த பூவை கொடிக்கம்பத்துக்கு நேராக வச்சுட்டு துளசி மாலை பெருமாளுக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. துளசி மாலை இல்லை அப்படின்னா ஒரு கொத்து துளசி இலை கிடைத்தாலே போதும். அதை பெருமாளுக்கு கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு பெருமாளை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வேண்டுதலை பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் இணைந்து அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள நிறைவேற்றி வைப்பார்கள் என்று சொல்லப்படுது. ஏன்னா இந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம எதை கேட்டாலுமே பெருமாள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அசுரனை வதம் செய்த நாளில் அவர் ரொம்ப கோபமாக இருந்தபோது மகாலட்சுமி தாயார் சாந்தப்படுத்தியதால் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அந்த மகிழ்ச்சியினால அவர் யார் என்ன கேட்டாலுமே கொடுக்கக்கூடிய நாளாக அன்று அமைந்துள்ளது. இந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. குளிச்சுட்டு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதுங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். எந்த வேண்டுதல் வைத்தாலுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். திருமண தடை நீங்கணும், பணவரவு அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும், கடன் தொல்லையில இருந்து வெளியில வரணும், இல்லை தோஷங்கள் ஏதாவது இருந்தாலுமே அது நிவர்த்தி ஆகணும் அப்படின்லாம் சொல்லி இந்த வேண்டுதலை நீங்கள் வைங்க, பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். 27 பூக்களை எடுத்துட்டு போகணும். கோயிலை சுற்றி வந்த பிறகு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. அதுவும் மாசி ஒன்றில் வருவது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள், சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாளில் நம்ம பெருமாளை வழிபாடு செஞ்சு மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பெற முடியும். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க. மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை விட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் விரதம் பல மடங்கு பலனை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் ஏகாதசி விரதமும் வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டு வாங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.